அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் janu artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கோ நம்ம வந்து சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் இருக்கும். அந்த பார்டர் டிசைன் வந்து நம்ம டபுள் கலர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி பண்ண போகிறோம். அதை பாருங்கள். இதில் யூஸ் பண்ணுறது நேரமே நம்ம எல்லாமே வாட்டர் பேஸ் தான். வாட்டர் பேஸில் அல்டிமா யூஸ் பண்ணுறோம். இதில் நம்ம வந்து டபுள் கலர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் பண்ணணும். எப்பயுமே ஒரு ஃப்ளவர் பண்ணும்போது நம்ம நார்மலாக வச்சு பண்ணுவோம். ஏன்னா பார்டர் டிசைன் போது நம்ம வந்து டபுள் கலர் வச்சு வாஷ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் எடுத்துக்கிறோம். ஒன்று வயலட்டு, வயலட்டினுடைய லைட்டிங் ஒயிட்டை ஒன்று வச்சு ரெண்டு கலர் டபுள் கலர் வச்சு வாஷ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே வாஷிங் பண்ணி முடிச்சுட்டு ட்ரையாக விட்டு தான் நம்ம டிசைன் பண்ணோம். நீங்கள் வந்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா, ஒரு கலர் கூட இன்னொரு கலர் மிக்ஸ் ஆகும். அது வந்து நல்லா இருக்காது அந்தளவுக்கு. இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் அது மாதிரி கா ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு இந்த அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிசைன்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து எடுத்த உடனே நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர், இப்போ வயலட்னா வயலட் ஃபுல்லாகவே ஒரு லேயர் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த லைனெல்லாம் பண்ணலாம். இந்த லைன் பண்ணும்போது இதுக்கு வந்து தேவையான ஒரு கலர் வந்து பிளாக் எடுத்துக்கலாம், இல்லை டார்க்லேயே வயலட்டு, டார்க் வயலட்டு, அதுமாதிரி எது வேணாலும் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஏன்னா லைட் கலர் மட்டும் மேக்ஸிமம் லைன் லைன் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து ஃபுல்லாகவே டார்க் கலர் வச்சு பண்ணுங்கள். அப்படி டார்க் கலர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த ஃப்ளவர் கரெக்டாக இருக்கும். ஏன்னா லைட் கலர் பண்ணிட்டு போகும்போது அந்த லைட்டிங்கில் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் சுத்தமாக தெரியவே தெரியாது. அதனால் ஃபுல்லாகவே வந்து டா டார்க் கலர், எந்த அளவுக்கு டார்க் கலர். அதே மாதிரி நீங்கள் எந்த பண்ணாலும் நீங்கள் டபுள் லேயர் பண்ணணும். ஒரு லேயர் பண்ணிங்கன்னா அது நல்லா இருக்காது, டபுள் லேயர் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள் அந்த ஃப்ளவரு. ஏன்னா நம்ம சீலிங் ஒர்க்குன்னும் போது நம்ம சாரத்துலேருந்து நிறைய நம்ம வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அதனால் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை அப்லோட் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட டபுள் கோட் முடிஞ்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு லைட்டிங் ஒன்று வச்சிங்கன்னா அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து சீலிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரு, இந்த டிசைன்ஸ் நம்ம எல்லாமே இந்த வாலு, பில்லரு எல்லாத்துலேயும் இந்த டிசைன்ஸ் பண்ணலாம். பார்டரு, வாலு எல்லாமே பண்ணலாம். பார்த்தாங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த லைட்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, கோயில் பெயிண்டிங்கு, நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம கிளியர் பண்ணலாம். ஃபுல்லாகவே பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.